எல்லாம் ரொம்ப எழுச்சியோட வன்னியர் வாழ்க, சாதி வாழ்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு சாதி உணர்வு இன்னைக்கு நிரம்பி வழியுது. ஆனா சாதியை நினைக்க வேண்டிய நேரத்தில் சாதியை மறந்துடும். தேர்தல் அன்னைக்கு என்ன செய்யறேன்னா சாதியை மறந்துடுறோம். பாக்கி நாள்லாம் சாதி உணர்வு இருக்கு, வன்னியர் வாழ்க, ஐயா வாழ்க, வன்னியர் சங்கம் வாழ்கங்கிற. தேர்தல் அன்னைக்கு வன்னியர் சாதியை மறந்துடுற, சாதி உணர்வு எல்லாம் போடுறியா? தேர்தல் வந்தா திருவிழா மாதிரி ஆயிடுது, சாராயத்தை ஊத்தி கொடுத்துட்றோம். எவன் கொடுக்குறான்னு தெரியாம குடிச்சுட்டு கும்மாளமான மால் இருக்கும். இவனும் பணம் கொடுக்குறான், அவனும் பணம் கொடுக்குறான். நம்ம ஆள் என்ன போய் முடிவு எடுக்கிறான் வீட்டில்? விடிஞ்சா தேர்தல்னா ராத்திரி போய் பொண்டாட்டி கேட்குறான், எல்லாம் எம்மா பணம் கொடுத்தாங்க. அவர் 2000 ரூபாய் கொடுத்தாரு, இவர் 5000 ரூபாய் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாங்க. ஆக இவெல்லாம் பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னே, சரி நம்ம வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கு? 5 ஓட்டு இருக்கு. அந்த அம்மா சொன்னாங்க, வீட்டுக்காரங்க சொன்னாங்க, 5 ஓட்டு இருக்கா? இவன் 2000 ரூபாய் கொடுத்தவங்க 2 ஓட்டு போடு, இவன் 3000 ரூபாய் கொடுத்தவங்க 2 ஓட்டு போடும் பாரு. இன்னும் ஒரு ஓட்டு பாக்கி இருக்குங்களா? அங்கே அந்த அம்மா ஒரு ஓட்டு இன்னும் இருக்கா? சரி, நம்ம ஆள் ஒரு சாதி சாதின்னு கத்துறாங்க, போய் தொலைறான், அவனுக்கு ஒரு ஓட்டை போடுறோம். இப்படி போட்டால் நாம எப்படி ஜெயிக்க முடியும்? நீ பணத்தை வாங்கிட்டு ரொம்ப தெளிவாக நியாயத்தோட நான் செய்யற. திமுக காரனும் பணம் கொடுக்குறான், அண்ணா திமுக காரனும் கொடுக்குறான், யாருக்கும் நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு எல்லாருக்கும் பிரிச்சு போடுறான் ஓட்டு. நமக்கு நம்ம பணமும் கொடுக்க முடியாது, நமக்கு போடாம விட்டுறோம். இந்த மாதிரி பண்ணுனா பாதிப்பு உனக்கு தான், ஐயாவுக்கோ சின்னையாவுக்கோ எங்களுக்கோ யாருக்கும் பாதிப்பு இல்லை.